ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் நான் பாரதி வெல்கம் பேக் டு சேனல் இன்னைக்கு திருக்குறளின் அதிகாரம் பதினொன்று போறோம் திருக்குறள் அதிகாரம் பதினொன்று செய்றல் நூற்றி ஒன்று செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது இந்த குரலுக்கான விளக்கம் ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் விண்ணுலகையும் கொடுத்தாலும் ஈடாகாது குரல் நூற்றி இரண்டு காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது இந்த குரலுக்கான விளக்கம் தேவைப்படும் காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறியதாக இருந்தாலும் அது இந்த உலகத்தை விட மிக பெரியதாகும் குரல் நூற்றி மூன்று பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது இந்த குரலுக்கான விளக்கம் எந்தவித பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் அன்பினால் செய்த உதவியை ஆராய்ந்து பார்த்தால் அதன் நன்மை கடலினும் மிக பெரியதாகும் குறள் நூற்றி நான்கு தினை துணை நன்றி செயினும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார் இந்த குறளுக்கான விளக்கம் ஒருவன் தினையளவு சிறிய உதவியை தமக்கு செய்தாலும் அதன் பயனை உணர்ந்தவர்கள் அதனை பனை அளவு பெரியதாக மதித்து போற்றுவர் குரல் நூற்றி ஐந்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் இந்த குரலுக்கான விளக்கம் எந்தவித பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் அன்பினால் செய்த உதவியை ஆராய்ந்து பார்த்தால் அதன் நன்மை கடலினும் மிக பெரியதாகும் குரல் நூற்றி ஆறு மரவர்க்க மாசற்றார்ேன்மை துறவர்க்க துப்பாயர் நட்பு இந்த குறளுக்கான விளக்கம் குற்றமற்ற நல்லவரின் நட்பை மறக்க கூடாது தனக்கு துன்பம் நேர்ந்த காலத்தில் உதவியாக இருந்தவர்களின் நட்பை எப்போதும் கைவிடுதல் கூடாது குரல் நூற்றி ஏழு எழுமை எழுப்பிறப்பும் உள்ளுவர் தம் கண் விழுமன் துடைத்தவர் நட்பு இந்த குரலுக்கான விளக்கம் தம்முடைய துன்பத்தை நட்பை நல்லவர்கள் ஏழேழிப் பிறவி ஆனாலும் மறக்காமல் இருப்பர் குரல் நூற்றி எட்டு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று இந்த குரலுக்கான விளக்கம் பிறர் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல அவர் செய்த தீமையை உடனே மறந்து விடுவது நல்லதாகும் குரல் நூற்றி ஒன்பது கொன்றன்னா இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும் இந்த குரலுக்கான விளக்கம் முன்பு உதவி செய்தவர் பின்பு கொலை செய்வது போன்ற துன்பத்தை செய்தாலும் அவர் முன்பு செய்த நன்மையை நினைத்தால் அத்துன்பம் மறைந்து போகும் குரல் நூற்றி பத்து என்னி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு இந்த குரலுக்கான விளக்கம் எந்த தீமையை செய்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டு ஆனால் ஒருவர் செய்த நன்றியை மறந்தவர்க்கு வாழ்வில் எப்போதும் உயர்வே கிடையாது இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்